ஒரு நிறுவனத்தில் நிறைய பேர் பணியில் இருப்பார்கள். ஆமாம். ஆனால் அவர்களை நீங்கள் எப்படி இவர் பணி செய்வார், இவர் செய்ய மாட்டார் என்பதை கண்டுபிடிக்க முடியும்? சில நேரங்களில் பணி செய்வதை போன்ற பாங்கில் இருப்பார்களே தவிர பணியில் எந்த முன்னேற்றமும் இருக்காது. தகுதியும் திறமையும் இல்லாத நபர் உற்பத்தியை மட்டும் பாதிப்புக்கு உள்ளாக்க மாட்டார், மொத்த நிறுவனத்தையே பாதிப்புக்கு உள்ளாக்கி விடுவார். முதலில் மெதுவாக, பிறகு ஒரே அடியாக எல்லாவற்றையும் முடித்து விடுவார். இன்னும் 5 ஆண்டுகளில் நீங்கள் பெருமையாக நினைப்பது எவை? இந்த கேள்விக்கான பதிலிலிருந்து தன் பற்றிய அறிவு, தெளிவு, எதிர்கால சிந்தனை ஆகியன வெளிவரும். இதை வைத்து நீங்கள், ஓ இவர் இப்படி இருக்கிறார், இவரை இங்கு பணியமர்த்தலாம் என்று சில உத்தேசங்கள் கூட மேற்கொள்ளலாம். ஆனால் பணியை பற்றிய எதிர்கால இலக்குகளை உங்களுடன் பயணிக்கும் ஒரு வார காலத்தில் யாராவது எப்படியாவது தெரிந்து கொள்ள முடியுமா? முனைப்பு வேண்டும். சரி, அந்த முனைப்பு எப்படி வரும்? ஒழுக்கம், நல்ல பழக்க வழக்கங்கள், வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் உள்ள இணைப்பு, இவை பற்றி அறிந்து இப்படி இருக்கிறார்கள், பரவாயில்லை, இவர்களை நாம் வைத்து நிறுவனத்தை நல்ல முறையில் நடத்தலாம், சில பேர் வந்திருக்கிறார்கள் நன்று என்று ஒவ்வொரு ஆண்டும் சொல்லுவார்கள். அதை போல பார்த்து கொள்ளலாம். வார வேலை நேரத்தில் 10 மணி நேரத்தை உங்களுக்கு திரும்ப கொடுத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்து விடுவோம் ஐயா என்று கூட சில பேர் சொல்லுவார்கள். ஆனால் அது எதற்கு என்றால் ஊக்கம் பெருகுதல், ஊக்கம் இருக்கிறதா என்று கண்டுபிடித்தல், முக்கியத்துவம் உள்ள செயல்கள் பற்றி ஏதேனும் கூறுகிறார்களா, மற்றும் வேலைக்கு தேவையான செயல்களை தாண்டி பொதுவெளியில் நிறுவனத்திற்காக ஏதேனும் செய்ய வேண்டிய என்ற ஒரு இலக்கை சொல்லுகிறார்களா போன்றவைகளையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? இன்னும் 6 மாதங்களில் எதை தெரிந்து கொள்ள முயலுவீர்கள்? 6 மாதங்களில் நான் பணியில் இருக்கிறேனா என்பவர்கள் பணியை விட்டு போபவர்கள், பணியில் ஊக்கமாக இருப்பவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய மனப்பாங்கு, பணிவு, சமீபத்திய வளர்ச்சி, அதனுடைய முயற்சிகள், இதை பற்றிய பெருமிதம், இவை எல்லாவற்றையும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் 6 மாதங்களை தெரிந்து கொள். ஆஹா, பணியால் கிடைக்கும் சக்தி வெற்றியால் நிச்சயம் ஒரு ஏற்றம் தரும். பணியால் கிடைக்கும் சக்தி வெற்றிக்கான ஒரு உத்தியாகும். உங்கள் பணிகளில் நீங்கள் எவ்வாறு சிறப்பாக வளர்ச்சி கண்டிருக்கிறீர்கள்? சுய அறிதல், வாழ்வின் இலக்கு, பணியின் மேம்பாடு ஆகியன பற்றி வளர்ச்சி தேக்கம் குறித்தும் நீங்கள் அறிந்து கொள்ள இவை அனைத்தும் உதவும். இதை நீங்கள் முயற்சி